விவசாயிகளுக்கு உரிய நிவாரணம் வழங்க கோரி திருவாரூர் மாவட்டம் குளிக்கரையில் அனைத்து விவசாய சங்கங்களின் ஒருங்கிணைப்பு குழு தலைவர் பி ஆர் பாண்டியன் தலைமையில் ரயில் மறியல் போராட்டம் நடைபெற்றது. தஞ்சாவூரிலிருந்து காரைக்கால் சென்ற பயணிகள் ரயிலை குளிக்கரை ரயில் நிலையத்தில் மறித்து அனைத்து விவசாய சங்கங்களின் ஒருங்கிணைப்பு குழுவினர் போராட்டம் நடத்தினர். அப்போது போராட்ட போராட்ட குழுவினருக்கும் போலீசாருக்கும் இடையே தள்ளுமுள்ளு ஏற்பட்டது. பி ஆர் பாண்டியன் உட்பட நான்கு பேர் காயமடைந்தனர். இதனையடுத்து அவர்கள் சிகிச்சைக்காக திருவாரூர் அரசு மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டனர். பின்னர் செய்தியாளர்களை சந்தித்த பி ஆர் பாண்டியன், நாகை மாவட்ட காவல்துறை கண்காணிப்பாளர் துரை ரயில் பயணிகளை தூண்டிவிட்டு தங்களை கல்லால் தாக்க செய்ததாக குற்றம் சாட்டினார். அவர் மீது உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும் எனவும் பி ஆர் பாண்டியன் வலியுறுத்தினார்.
அதிரடிப்படை காவல்துறையினர் சில பேரை ரயிலுக்கே அனுப்பிச்சு எல்லா கேரேஜில் இருந்த கர்நாடகாக்காரங்களை திரும்பவும் அந்த எஸ்பி கூப்பிட்றார், பகிரங்கமாக கூப்பிட்றார். அதுக்கான ஆதாரங்கள்லாம் எங்கள்கிட்ட இருக்குது. கூப்பிட்டு என்னன்னு அவர்கிட்ட போய் கேளுங்க, விடமாட்டேங்கிறாரு. எங்களை வந்து நீங்கள் கேட்கக்கூடாது, நாங்கள் பொறுப்பு இல்லை, இதுக்கு நாங்கள்லாம் போகிறோம் அப்படின்னு இருந்த அவரை காவல்துறையும் அழைச்சிட்டு எட்டி போயிட்டார். எட்டி போனதுக்கு பிற்பாடு கர்நாடகாக்காரங்க எங்கள் மேலே கல்வீச்சில் ஈடுபட்டாங்க.